இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி பதிமூன்று என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். நிதி மதிப்பீடுகள் தொடர்பான பாராளுமன்ற நடைமுறைகள் பற்றி பேசுகிறது. மத்திய அரசின் செலவுகளை Estimates of Expenditure பாராளுமன்றத்தில் எப்படி அங்கீகரிக்க வேண்டும் என்று கூறுகிறது. இதில் முக்கியமாக இரண்டு வகையான செலவுகள் பற்றி விளக்கப்பட்டுள்ளது. Charged Expenditure முன்கூட்டியே ஒதுக்கப்பட்ட செலவுகள். Voted Expenditure மக்களவையில் வாக்கெடுப்பு தேவைப்படும் செலவுகள். நிதி மதிப்பீடுகளை மக்களவையில் சமர்ப்பித்தல். ஆண்டுக்கான செலவின மதிப்பீடுகள் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட வேண்டும். இந்த செலவுகள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படும். Charged Expenditure வாக்கெடுப்பு தேவையில்லை. Voted Expenditure மக்களவையில் வாக்கெடுப்பு அவசியம். உதாரணம், குடியரசுத் தலைவர் சம்பளம் Charged Expenditure. புதிய சாலை திட்ட நிதி Voted Expenditure. Appropriation bill தாக்கல். மக்களவையில் செலவுகள் ஒப்புதல் பெற்ற பிறகு அந்த அனுமதியை சட்ட ரீதியாக்குவதற்கு அரசாங்கம் அப்ரோப்ரியேஷன் பில் தாக்கல் செய்ய வேண்டும். இது நிதி பயன்பாட்டுக்கான சட்டப்பூர்வ ஆவணம். ராஜ்யசபாவின் பங்கு. ராஜ்யசபா செலவுகள் தொடர்பாக விவாதிக்கலாம். ஆனால் மாற்றம் செய்ய அல்லது நிறுத்த அதிகாரமில்லை. உதாரணம், மக்களவை ஓட்டட் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அனுமதி அளித்தால் ராஜ்யசபா அதை எதிர்க்க முடியாது. விவாதம் மட்டுமே செய்யலாம். இறுதியாக Article நூற்றி பதிமூன்று ஆண்டுக்கான செலவுகள் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட வேண்டும். இறுதியாக அப்ரோப்ரியேஷன் பில் மூலம் சட்டப்பூர்வமாக்கப்படும் என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.